திருச்சிற்றம்பலம். தலையே நீ வணங்காய் தலை மாலை தலை கனிந்து தலையாலே பழி தேடும் தலைவனை தலையே நீ வணங்காய். கண்கால் காண்மின்களோ கடல் நஞ்சுண்ட கண்டன் தன்னை என் தோல் வீசி நின்றாடும் பிரான் தன்னை கண்கால் காண்மின்களோ. செவிகால் கேண்மின்களோ சிவன் எம்மிறை சம்பவல எரிபோல் மேனி பிராந்திரம் எப்போதும் செவிகால் கேண்மின்களோ. மூக்கே நீ முரலாய் முதுகாடுரை முக்கண்ணனை வாக்கே நோக்கிய மங்கை மணாளனை மூக்கே நீ முரலாய். வாயே வாழ்த்து கண்டாய் மத யானை உரி போர்த்து பெய்வாய் காட்டக தாடும் பிரான் தன்னை வாயே வாழ்த்து கண்டாய். நெஞ்சே நீ நினையாய் நிமிர் புன்சடை நின்மலனை மஞ்சாடும் மலை மங்கை மணாளனை நெஞ்சே நீ நினையாய். கை கால் கூப்பித்தொழீர் கடிமாமலர் தூவி நின்று பைவாய் பாம்பரை ஆர்த்த பரமனை கை கால் கூப்பித்தொழுவீர். ஆக்கையால் பயனன் ஆரன் கோயில் வலம் வந்து பூக்கையாலட்டி போற்றி என்னாது வாக்கையால் பயனன் கால்களால் பயனன் காரை கண்ட நுரை கோயில் கோல கோபுர கோகரணம் சுலா கால்களால் பயனன் உற்றாராருளரோ உயிர் கொண்டு போம்பொழுது குற்றால துறை கூத்த நல்லால் நமக்குற்றார் ஆருளரோ. இருமாந்திரு பண்கொல்லோ ஈசன் பல்கணத்தென்ன பாட்டு சிறுமானேந்திதன் சேவடி கீழ் சென்றங்கிருமா திரு பண்கொல்லோ தேடி கண்டு கொண்டேன் திருமாலொடு நான் முகனும் தேடி தேடொன்னா தேவனை என்னுள்ளே தேடி கண்டு கொண்டேன் தேடி கண்டு கொண்டேன் திருமாலொடு நான் முகனும் தேடி தேடொன்னா தேவனை என்னுள்ளே தேடி கண்டு கொண்டேன்.